அப்பா புள்ள ஒன்று சேரணும்னு நாங்கள் வேண்டிக்கிட்டோம்.
ம்.
வேணியா?
எந்த கோயிலுக்கு?
ஏன்னா எந்த கோயிலுக்கு நாங்கள் தான் சாமி கும்பிட மாட்டோமே, எங்களுக்கு பெரியார்கிட்ட வேண்டிக்கிட்டோம்,
ஆ.
பெரியாருங்க
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்கிட்ட வேண்டிக்கிட்டோம்.
தயிரோட
மணியம்மா
சரியா?
வச்சா?
மணியம்மா மணியம்மா கிட்ட
ஆ, மணியம்மைட்ட எல்லாம் வேண்டிக்கல.
ஏன்
மணியம்மை எங்களுக்கு தெரியாது, பார்த்துருக்கேன், ஆனால் அவ்வளோ ஒன்றும் பழக்கம் இல்லை, பழக்கம் இல்லை.
நீங்கள் பார்த்ததில்ல? நீங்கள் இது பண்ணதில்ல? நீங்கள் இது பண்ணதில்ல?
அது நீங்கள் இவர்கிட்ட கேளுங்க போய், ஆசிரியர்கிட்ட.
யாருக்கிட்ட? வீரமணிக்கிட்டியா?
அதான் ஆசிரியர்னு சொல்லியாச்சுல, அப்புறம் எதுக்கு பேர
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
சொல்கிறீங்க?
அவர் தான் இது பண்ணியிருந்தாரா?
அவருக்கு அவங்க எல்லாம் ஒரு செட்டு, அதனால சொன்னேன்.
ஒரு செட்டுன்னா
அவங்கெல்லாம் ஒன்றா மண்ணாக இருந்தவங்கல்ல.
ஒன்று மண்ணா
Shut up and bloody idiot nonsense, close your mouth. இவன் என்ன பொண்டாட்டியா பொண்டாட்டியாடா? ஆளாளுக்கு பங்கு போடுறதுக்கு சீட் எழுதி போடுற யாருக்கு லக்கு இருக்கு அவன் கூட்டிட்டு போங்க.
பெரியாருக்கும் மணியம்மைக்கும் மேட்ச் இல்லை, ஐயா ஆசிரியருக்கும் இவங்களுக்கு தான் மேட்சா?
இங்கே பாருங்க, அவங்க எல்லாம் அவங்க ஒரு அவர் அந்த காலகட்டத்தில் எல்லாம் அங்கே அவர் ஐயா கிட்ட எல்லாம் பயின்றவங்க அந்த பள்ளிக்கூடத்தில்.
ஐயா நீங்கள் சொல்கிறீங்க ஒன்று மண்ணா இருந்தாங்கன்றீங்க.
ம்.
ஒன்று மண்ணான்னா என்னங்க, அவர் தாங்க ஒன்று மண்ணான்னா என்ன, எல்லாம் ஒரே குடும்பமாக இருந்தவங்க தானே.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? குரலா மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
குடும்பம்னா
எங்கள் திராவிட குடும்பம், திராவிட குடும்பம்.
அந்த குடும்பமா?
ஆமாம்,
தலைவன் தலைவி.
தலைவன் தலைவி தொண்டன் தொண்டி எல்லாம் தான்.
தொண்டியா?
ஆமாம் ஆமாம்.
தொண்டி அங்கிட்டுல இருக்குது, ராமேஸ்வரம் பக்கம்.
ஐயா ஐயா வீரமணி ஐயா, மரியாதைக்குரிய ஐயா வீரமணி மீது இந்த மாதிரி ஒரு அலிகேஷனை எதிராளிகள் கூட சொன்னதில்லை.
ம்,
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
ஆ. அதான் சார், அதெல்லாம் மன்னிச்சிருவேன் சார்.
அண்ணாதுரை கூட வர மாதிரி
ஒரு பக்கம் திருவள்ளுவர், இன்னொரு பக்கம் வைரமுத்து, நடுவுல முதல்வர். கொஞ்சமாச்சும்
என்னடா
சின்மையெல்லாம் எங்க
அந்த மனுஷன் எத்தனை குறள் எழுதினார்.
ஏ ஏன் வைரமுத்து நல்ல கவி கவிதை எழுதலையா?
நான் வந்து வைரமுத்து பாட்டுக்கு தான் வர்றேன்.
ஐயா? மீட்டூவில் அவர் கம்ப்ளைண்ட் இருக்குதா ஐயா அவர் பேரில் நிறையா?
யார் பேரில்?
அவர்
யாரை கேட்டீங்கனாலும் இவர் உத்தமர்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்போ நீங்க வந்து ஒரு ரஹ்மான் சார் ஸ்டூடியோலனா என் குழந்தை வந்து போன் போகும் பாடும் சேஃபா திரும்பி வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல. இவருக்கு வந்து சப்போர்ட்டா ஃப்ரெண்ட்ஸா நிற்கிற அரசியல்வாதி வந்து என் பெண் பெண் குழந்தை வந்து ஒரு ரெண்டு மணி நேரமோ அரை மணி நேரமோ ஹாஃப் அன் ஹவரோ அவரோட தனியா இருந்தா என் பொண்ணு சேஃபா இருக்கான்னு சொல்ல சொல்லுங்க. இந்த பொண்ணு மேல என்னால கை வைக்க முடியும், நான் கை வைக்கிறேன். அந்த அளவுக்கு அந்த ஆளுக்கு தைரியம் இருந்தது, அவருக்கு அரசியல் பலம் இருக்கு, இன்னும் இருக்கு. அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்றாங்க tamilnadu ல அரசியல் கட்சிகள், யாரா இருந்தாலும் சரி, பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும். இதுக்கு வெக்கமே இல்லை, நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
திருவள்ளுவர் ஒன்னா இல்ல அவரும்
வைரமுத்து மேலே
வைரமுத்து எது உனக்கு உனக்கு திருவள்ளுவரை தெரியுமா?
திருவள்ளுவர் ஒன்னான்னு கேட்டேன். ஆஹ் திருவள்ளுவர் ஒண்ணா? திருவள்ளுவர் சேமப்பாடு தின்னு போனாரா?
டேய், திருவள்ளுவர் உனக்கு தெரியுமாடா? என்னமோ பக்கத்து வீட்டுக்கார மாதிரி பா
தெரியுமியா?
திருவள்ளுவர் அப்படி குனிஞ்சு குனிஞ்சு ஆசீர்வாதம் பொங்கல் இப்படி பிடிச்சி தூக்குறாரா?
பேசுற. சும்மா. ஆமாம், எது என்ன
பண்ணாரா? சொல்லுங்க. என்ன என்ன திருவள்ளுவரோடு ஒப்பிடுவது சரியா தவறா?
இங்க பாரு, திருவள்ளுவரோட அந்த காலகட்டத்துக்கு திருவள்ளுவர் தான் பெருசு.
சும்மா நான்
இந்த காலகட்டத்துக்கு திருவள்ளுவர் தான் பெருசு.
இந்த காலகட்டத்துக்கு திருவள்ளுவர் பெருசு, ஆனால்
வைரமுத்து தான் பெருசு.
சரி, வைரமுத்து நல்ல ஒரு நல்ல ஒரு வரிகள் சொல்லுங்க.
வைரமுத்து தான் பெருசு.
இந்த காலத்து பிள்ளைகள் இந்த வரியை கேட்டு ஆனந்தமா இருக்கணும்னு ஒரு வரி சொல்லுங்களேன்.
நானும் வரல, நானும் வரல. செருப்பு பிஞ்சு போகும். பூரா பேர வருவீங்க. இந்த நாயை அப்புறம் இழுத்துட்டு வரேன்.